தேர்தல் நெருங்குவதால் தோல்வி பயத்தில் பிரதமர் மோடிக்கு காய்ச்சல் வந்துவிட்டதாக விமர்சனம் செய்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா. முத்தரசன், தோல்வி பயத்தை திசை திருப்பவே கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். 400 தொகுதிகளை வெல்வோம் என்று அகம்பாவமாக பேசிய பிரதமர் தற்பொழுது 180 தொகுதிகளை வென்றாலே பெரிது என்று நிலைக்கு வந்துவிட்டதாகவும் அவர் விமர்சித்துள்ளார்.
தேர்தல் நெருங்க நெருங்க நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜுரம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. 370 இடங்களில் வெற்றி பெறுவோம், 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று அகம்பாகமாக பேசி வந்த மோடி அவர்கள் இப்பொழுது 100 200 இடத்தில் வெற்றி பெற முடியுமா அல்லது 180 இடங்களிலாவது வெற்றி பெறலாமா என்று கணக்கு சரிய தொடங்கி இருக்கிறது. 400 என்பது 180க்கு வந்திருக்கிறது. இன்னும் எஞ்சிய நாட்களில் இந்த எண்ணிக்கையும் மிகவும் குறையும். ஆகவே இந்த குறைவதை சரிகட்ட பிரச்சனையை திசை திருப்ப மோடி முயற்சிக்கிறார். கச்சத்தீவு பிரச்சனை இன்றைக்கு நேற்று ஏற்பட்ட பிரச்சனை இல்லை. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது மாநில அரசை கலந்து ஆலோசிக்காமலே கூட நல்லெண்ண அடிப்படையில் இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. அது மீட்கப்பட வேண்டும் என்பதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாற்று கருத்து கிடையாது. மீட்கப்பட வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.